மட்டுமே கேளுன்னு நிக்காதீங்க. யாரை கேட்டு செஞ்சுன்னு யாரையும் கேட்காதீங்க. தம்பி என்ன வேலை செய்றீங்க, அண்ணன் சப்போர்ட்டுக்கு வருவான்னு கேளு. அது டேய் யாரா உன்னை அதை செய்ய சொன்னா, இப்படி கேட்டா வருவாங்களா? தம்பி என்ன வேலை செய்றீங்க, அண்ணன் சப்போர்ட்டுக்கு வேணுமா, நான் வரட்டுமான்னு கேட்டு பாருங்க. தம்பி அண்ணன் நான் இருக்கேன், நான் இருக்கேன்னா நீங்க ஏன்னா நீங்க பாருங்கண்ணா, நீங்க அங்க போராட்டத்துக்கு மட்டும் வாங்கண்ணா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏப்பா அங்க நோட்டீஸே போகலையாப்பா, என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க எங்கன்னு கேட்டு வச்சுக்க, எனக்கு தெரியும் என் ஏரியாவில் நான் பாத்துக்கணும், உங்க வேலையை பாருங்க. மைண்ட் வாய்ஸ் வருமா வராதா? மைண்ட் வாய்ஸ் வருமா வராதா? அப்படி இல்லைண்ணே. சரிண்ணா தம்பி, அந்த ஊர்ல ஒரு விவசாயிகள் பத்து பேர் உன்னை எதிர்பார்த்துட்டு இருக்காங்கப்பா, நோட்டீஸ் வரலன்னு கொண்டே கொடுப்போம், அங்கதான்ப்பா வலுவான ஊர்ப்பா, வலுவான கிளை அந்த ஊர்ல தான்ப்பா இருக்குது, உன்னை பேரை சொல்லி நீ வரலன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க, நீ போய் உன் மூஞ்சி காமிச்சிட்டு வான்னு சொல்லுங்க. ஓடுவாங்களா ஓட மாட்டாங்களா? அப்ப விவசாயிகளை இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தான் இந்த சங்கத்தோட இதயம், இந்த சங்கத்தோட நாடி நரம்பெல்லாம் இங்க இருக்கிற நீங்க தான். நீங்க எப்படி ஒரு அணுகுமுறை கையாளுறீங்களோ அதுதான் கீழே உறுப்பினர்கள் வரைக்கும் போகும். மீண்டும் மீண்டும் நம்முடைய வலியுறுத்துவது, இந்த இருநூறு பேர் எப்படியோ அப்படித்தான் இந்த சங்கத்துக்கு ரெண்டு லட்சம் பேர் வருவாங்க, இருபது லட்சம் பேர் வருவாங்க. நம்ம ஒற்றுமையும் நட்பும் நம்ம நிர்வாகிகளை நடத்துற விதமும் விவசாயிகளை அணுகக்கூடிய முறையும் தான் இந்த சங்கத்தை வளர்க்கும். ஒரு சங்கம் வளருதுன்னா அந்த சங்கத்துக்கு முதல்ல தேவை நிதி ஆதாரம் தேவை. இது வரைக்கும் ஒரு போராட்ட ஆர்ப்பாட்டம்னா நாமளே ஐநூறு ஆயிரம் போட்டு ஆயிரம் ரெண்டாயிரம் போட்டு நடத்திட்டு இருக்கிறோம். எங்காச்சும் போய் நன்கொடை வசூல் பண்றோமா? மாநாடு நடத்தினா மாநாட்டிலேயே வசூல் பண்றோம், அங்கேயே கணக்கு வழக்கு செட்டில் பண்ணிட்டு வந்துடுறோம். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா நேற்று சொன்னாங்க தலைவர், அடுத்த மாசம் விஜய்க்கு சம்பளம் கொடுக்குற காசு இல்லை, டீசலுக்கு காசு இல்லை, உனியாவது நன்கொடை வசூல் பண்றதுக்கு போவீங்களா போக மாட்டீங்களா, என் கூட வருவீங்களா வர மாட்டீங்களான்னு எங்களை கேட்டார். திடீர்னு நம்ம ராவத்தூர் கணேசனை ஃபோன் பண்ணார், எங்க ஐடி வேலு விவசாயி சார் ஒரு லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொன்னார். தலைவருக்கு என்ன சொன்னார், யாராவது ஒருத்தர் வந்துடுறாங்க ஐயா, நீ இப்படியே ஓட்டிட்டு இரு பொழப்ப அப்படின்னு சொன்னார். இப்ப இது நான் கேட்கறதுக்கு நகைச்சுவையா இருக்கலாம், ஆனா உண்மை எப்படி இருக்கும்னா, ஒரு சங்கம் கட்டமைப்பு ரீதியாக, உறுப்பினர்கள் ரீதியாக, கிளை ரீதியாக எப்படி வலுவாக இருக்கிறதோ நிதி அளவிலும் நன்கொடை அளவிலும் அதே கட்டமைப்பை வலுவாக வைத்திருக்க வேண்டும். இல்லாட்டி நீண்ட காலத்துக்கு இயங்க முடியாது, நீண்ட காலத்துக்கு இயங்க முடியாது. இப்ப ஒண்ணும் இல்லைங்க, இங்க இன்னைக்கு இருக்கிற செலவு, இந்த பொதுக்குழு செலவு ஒரு நாற்பது நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வரும். இங்க இருக்கிற அரசியலமைப்புகளை பாருங்க, பேச்சாளர்கள் எப்படி பேசுறாங்க, என்னென்ன பிரச்சனை இருக்குது, முதல்ல மனசுக்குள்ள பேசுங்க, பேசி பேசி பாருங்க, கண்ணாடி முன்னாடி நின்று பேசுங்க, தானா பேசுங்க, மைக்கை பிடிங்க பேசுங்க, போனை போட்டு பேசுங்க. அழகா அழகா ஒரு பிரச்சனை இருக்குதா, நான் தான் வீடியோ போடணும்னு கிடையாது. நம்ம சங்கத்துல, நம்ம உழவன் முரசுல யூடியூப்ல நீங்க பேசி அனுப்புனாலும் எல்லா வீடியோவும் அப்லோடு பண்ணுவோம். நீங்க பேசி அனுப்புனாலும் எல்லா வீடியோவும் அப்லோட் பண்ணுவோம், அந்த கவலையே வேண்டாம். ஏன்னா நம்ம ஊ- ஊடகம் என்பது யாருக்காக? இங்க இருக்கிற எல்லா நிர்வாகிகளுக்காகத்தான் செய்யறோம். ஒரு பிரச்சனையா உங்க பகுதியில் பேசி ஒரு வீடியோ அனுப்புங்க, உடனே அது நம்ம யூடியூப்ல அப்லோட் ஆகும். பேசி பழகுங்க, தப்போ சரி அதை பத்தி கவலை வேண்டாம். ஆரம்பத்துல வருதோ வரலையோங்கிற கவலை வேண்டாம். உங்க ஊர் பிரச்சனையை, உங்க மாவட்டத்து பிரச்சனையை, உங்களுடைய பிரச்சனையை நீங்கள் தான் பேச முடியும். நீங்க பேசினா தான் அது சரியாக இருக்கும். வேற யாரு பேசினாலும் அது சரியாகவே இருக்காது. பேச முடியுமா? வாய்ப்பே இல்லை. எதுக்கு ஒன்றிய பொறுப்பு, எதுக்கு மாவட்ட பொறுப்பு அப்படின்னா அந்த பகுதிக்கான பிரச்சனைகளை நீங்கள் பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களுக்கு பொறுப்பு. ஆக அந்த பொறுப்புகளை உள்வாங்குங்கள், பேச கற்றுக்கொள்ளுங்கள். வேற ஒன்றுமே கிடையாது, மிக எளிமை. எழுதுங்க, பேசுங்க, உங்களுக்காக பேசுங்க, விவசாயிகளுக்காக பேசுங்க, உரிமைகளுக்காக பேசுங்க. பேசாத சமூகம் அதிகாரத்துக்கு வரவே முடியாது. பேசி பழகாத சமூகம் அதிகாரத்துக்கு வரவே முடியாது. நமக்காக வேற யாரும் பேச மாட்டாங்க, சம்பளம் வச்சும் பேச முடியாது. ஆக நமக்கான அரசியலை நாம் தான் பேச வேண்டும். அதை முதல்ல உள்வாங்கிக்கணும். நமக்கான அரசியலை நாம தான் பேசியாகணும், வேற யாரும் பேசவே மாட்டாங்க. காலி பண்ணிடுவாங்க. எம்எல்ஏ எம்பிலாம் ஊருக்குள்ளேயே வரமாட்டாங்க. தைரியமா பேசுங்க, யாரா இருந்தாலும் மரியாதை கொடுத்து பேசுங்க, உண்மையை பேசுங்க. இவ்வளவுதான் விஷயம். உண்மையை பேசுங்க, நேர்மையை பேசுங்க, தைரியமா பேசுங்க. பேச்சுல மரியாதை இருந்தால் போதுமானது. அதுக்கெல்லாம் அவ்வளவுதான், வேற எதுவும் யோசிக்க வேண்டாம். பேச பழகுங்கள். அடுத்ததாக.